தற்போதைய இசையமைப்பாளர்களின் இசை மற்றும் பாடல்களை psusheela சாடியுள்ளார். இனிய குரலால் பெரும் புகழ் பெற்ற psusheela Tamil உள்ளிட்ட அனைத்து இந்திய மொழிகளிலும் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் பெற்றதாய் படத்தில் பாடகியாக அறிமுகமாகி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, பார்த்த ஞாபகம் இல்லையா, நான் பேச நினைப்பதெல்லாம் உள்பட ஆயிரக்கணக்கான காலத்தால் அழிக்க முடியாத பாடல்களை பாடியிருக்கிறார். மத்திய அரசு இவருக்கு பத்மபூஷன் விருதை வழங்கியது. ஐந்து முறை தேசிய விருதுகளையும் பதினொரு மாநில விருதுகளையும் பெற்றிருக்கிறார். தென்னிந்திய மொழிகளில் அதிக பாடல்கள் பாடி கின்னஸ் சாதனையும் படைத்துள்ளார். இந்த நிலையில் தற்போதைய இசையமைப்பாளர்களின் இசை மற்றும் பாடல்களை psusheela சாடியிருக்கிறார். இது குறித்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய psusheela, இன்றைய தமிழ் சினிமாவில் நல்ல இசை இல்லை, நல்ல பாடகர்களும் இல்லை, கோடம்பாக்கம் தூங்குகிறது. இதை பார்க்க மனதிற்கு கஷ்டமாக இருக்கிறது. அந்த காலத்து பாடல்கள் இனி எப்போதும் வராது. M S Viswanathan, K V Mahadevan ஆகியோர் இசையமைப்பாளர்களாக இருந்த காலத்தில் ஸ்டூடியோவிற்குள் நுழைந்தாலே பாட்டு மட்டும்தான் ஒலிக்கும். இப்போது அப்படி இல்லை. ரசிகர்கள் இல்லையேல் பாடகர்கள் இல்லை. இப்போது எனது குரல் மாறிவிட்டது. நெஞ்சம் மறப்பதில்லை போன்ற பாடல்களை இப்போது என்னால் பாட முடியாது என்று அவர் பேசியிருக்கிறார்.